அன்பர்களுக்கு வணக்கம். குபேரன் போல செல்வம் பெருக, மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கிடைக்க அட்சய திருதியை அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சித்திரை மாத அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திருதியை. 3 என்கின்ற எண்ணிற்கு அதிபதி குரு பகவான். குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கின்றார். குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்குவது சிறப்பு பெறுகிறது. அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்க முடிந்தவர்கள் தங்கத்தை வாங்கலாம். அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும். அட்சய திருதியை தினத்தன்றுதான் ஐஸ்வர்யலட்சுமி, தானியலட்சுமி அவர்களுடைய அவதாரங்கள் நிகழ்ந்தன. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதியை தினத்தன்றுதான் சிறப்பு வரம் பெற்றார். வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்றுதான். அட்சய திருதியை நாளில்தான் மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றார். அட்சய திருதியை நாளில்தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதரித்தாள். சிவபெருமான் அன்னபூரணியிடம் பிச்சாண்டனராக வந்து யாசகம் பெற்றது அட்சய திருதியை தினத்தன்றுதான். அட்சய திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றது. அரிதான வேலையை சந்திப்பதை அலப்பிய யோகம் என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். அட்சய திருதியை அலப்பிய யோகத்தில் சேரும். ஆகவே அரிதான அட்சய திருதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அட்சய திருதியை தினத்தன்றுதான் விஷ்ணு ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதாரத்தை எடுத்தார். ரோகிணி நட்சத்திர நாளில் வரும் அட்சய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அட்சய திருதியை நாளில் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வட மாநிலங்களில் அட்சய திருதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகின்றனர். அட்சய திருதியை நாளில்தான் குபேரன் சங்கநிதி பதுமநிதிகளை பெற்றதாக ஐதீகம். செல்வத்திற்கே அதிபதியான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை மனமுருகி வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம். பராசக்தியின் அம்சமான சாகாம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கினார் என்று புராணங்கள் கூறுகிறது. அட்சய திருதியை தினத்தன்று காய்கறிகள் மற்றும் மூலிகைகளை அவர் உருவாக்கினார். அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம எதை வாங்கினாலும் அது பன்மடங்காக பெருகும்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டில் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நம்ம சந்தோஷமாக இருக்க நம்ம வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். கங்கை முதலான நதிகள் அட்சய திருதியை தினத்தன்றுதான் பூமியை தொட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அட்சய பாத்திரம் பெற்றதும் அட்சய திருதியை அன்றுதான். அதேபோல அட்சய திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்றும் புராணங்கள் உள்ளது. எந்த கஷ்டமான வேலையும் நம்ம சுலபமாக முடிச்சிடலாம் அட்சய திருதியை அன்னைக்கு. அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம தவற விட்டால் மறுபடியும் அந்த வேலையை நம்ம செய்யறதுக்கு நமக்கு ஒரு வருட காலம் ஈஸியாக ஆகிடும். அட்சய திருதியை விரதத்தை முதன் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரி. மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை பண்டிகையின் முக்கிய நோக்கம். அட்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். நாம் குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்கும் அச்சராய பிரயாசம் செய்யும் நல்ல நாளன்று. அட்சய திருதியை நாளில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ருக்கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அட்சய திருதியை நாளில் அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் கூடுதல் பலன்களை தரும். அட்சய திருதியை தினத்தன்று வெண்மையான நிற பொருட்கள் மிகவும் விசேஷமானது. வெண்ணிற மல்லிப்பூ, வெண்பட்டு ஆடை, வெண்ணிற பால் பாயசம் இவைகளை பயன்படுத்துதல் மிகவும் சிறப்பை தரும். அட்சய திருதியை நாளில் தங்கம்தான் வாங்க வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். வசதி உள்ளவர்கள் தங்கத்தை வாங்கலாம். வசதி இல்லாதவர்கள் உப்பு, மஞ்சள், அரிசி, நெல் ஆகியவற்றை வாங்கி லக்ஷ்மி படத்திற்கு முன் வைத்து நாம் எப்பொழுதும் வழிபடுவது போல வழிபடலாம். குபேரன் போல செல்வம் பெருகும் நமக்கு மகாலட்சுமியும் நம் வீடு தேடி வருவார். நம்மளால் முடிஞ்சால் தங்கம் வாங்கலாம், இல்லைனா வெள்ளி வாங்கலாம். தங்கம் வெள்ளி வாங்க முடியலன்னா நம்ம மல்லிகைப்பூ வாங்கலாம். மல்லிகைப்பூ, கல்லுப்பு, மல்லிகைப்பூலாம் நம்ம கண்டிப்பாக வாங்கணும். தங்கம் வெள்ளி வாங்க முடியலனா கூட நம்ம கல்லுப்பும் மல்லிகைப்பூவும் அன்னைக்கு வாங்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், நெல், அரிசி இவை எல்லாத்தையும் வாங்கி மகாலட்சுமி படத்தின் முன்பு நம்ம வச்சு வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். செல்வத்தின் அதிபதியான குபேரனே அட்சய திருதியை அன்னைக்கு மகாலட்சுமியை வேண்டி தன்னோட செல்வத்தை பெருக்கிக்கிட்டாரு. அதே போல் அன்றைய தினம் நம்ம மகாவிஷ்ணு மகாலட்சுமியை வேண்டிக்கிட்டோன்னா நம்மளோட செல்வ வளமும் உயரும். அட்சய திருதியை திதி 2 நாள் இருக்கும். அந்த 2 நாளில் எப்போ வேணால் நம்ம தங்கம் வாங்கலாம். அட்சய திருதியை அன்று வழிபட வேண்டிய அட்சயபுரீஸ்வரர் கோயில் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணிக்கு அருகில் உள்ள விளங்குளம் என்ற ஊரில் உண்டு.
அட்சயபுரீஸ்வரரை நம்மளால் அங்கே போய் வணங்க முடியலனா கூட அட்சயபுரீஸ்வரரை நம்ம வீட்டில் இருந்தபடியே வணங்கினோம்னா நம்மளோட தோஷங்கள் நீங்கி நம்மளோட உடம்புல உள்ள உபாதைகள் குறைபாடுகள் அனைத்தையும் அவர் நீக்கி நமக்கு எல்லா செல்வங்களையும் தருவார். ரொம்ப ரொம்ப நல்ல நாளான அட்சய திருதியை கண்டிப்பாக விட்டுடாதீங்க. திரும்ப அந்த நாள் நமக்கு கிடைக்க ஒரு வருட காலம் ஆகும். தங்கம் வெள்ளி வாங்க முடியலனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. மறக்காமல் கல்லுப்பு, மஞ்சள், அரிசி, மல்லிகைப்பூ இவை எல்லாம் வாங்கினோன்னா நிச்சயம் நம்ம வீட்டில் எல்லா செல்வமும் பெருகும். பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். நம்மளால் மற்றவங்களுக்கு எதையும் கொடுத்து உதவ முடியலனா கூட அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க. நம்பிக்கை இருந்தால் எதை இழந்தாலும் திரும்ப அதை நம்மளால் கொண்டு வந்துட முடியும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கு. நன்றி, வணக்கம்.